ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ராஜஸ்தான் ராயல்ஸுக்கும் இன்னொரு புறம் வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இப்போதைக்கு வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் டீம் வந்து செமையாக வந்து செட்டில் ஆயிருக்காங்க. ஏன்னா அந்த டீமில் மெயின் பேட்ஸ்மேன்கள் யாருமே இந்த கேமில் சரியாக ஆடலை. ஜெய்ஸ்வால், பட்லர், சாம்சன் மூணு பேருமே நல்லா ஆடலை. ஆனால் கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரியான் பராக் வந்து பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. இதில் வந்து சர்ப்ரைசிங்காக பார்த்தீங்கன்னா அஸ்வின் பேட்டிங்கில் ஒரு காட்டு காமிச்சிருக்காரு. ஸோ வந்து அஸ்வின் தான் வந்து விக்கெட் போகாமல் வந்து தடுத்திருப்பார். ஏன்னா வந்து முப்பத்தாறு ரன்னுக்கே மூணு விக்கெட் வந்து போயிருக்கும். அதுக்கப்புறம் ரியான் பராக்கும் அஸ்வினும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப் போட்டு தொண்ணூறு ரன்கள் ரெண்டு பேரும் வந்து சேர்த்து டீமோட ஸ்கோர் தொண்ணூறா இருக்கப்ப தான் நாலாவது விக்கெட்டே வந்து போயிருக்கும். அப்போ அந்த சமயத்தில் விக்கெட் போகாமல் தடுத்தது யார் அப்படின்னா நம்ம தமிழக வீரரான அஸ்வின். தடுத்ததோட மட்டும் இல்லாமல் சிக்ஸர்கள் பறக்க விட்டுருப்பாரு. மூணு சிக்ஸர்கள், ஒரு சிக்ஸ் கிடையாது, மூணு சிக்ஸு, எல்லாமே செம்மையான ஷாட்டு, எல்லாமே மிடில் ஆஃப் the bat. பத்தொம்போது பந்தில் இருபத்தி ஒன்பது ரன்களை வந்து அஸ்வின் வந்து அடிச்சு கொடுத்துருப்பாரு. இதனால வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் நூற்றி எண்பத்தி அஞ்சு அடிச்சிருப்பாங்க. அடுத்தான டெல்லி கேபிட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணாங்க. நூற்றி எழுபத்தி மூணு ரன்கள் மட்டும்தான் அவங்களால அடிக்க முடிஞ்சிருக்கும். பன்னெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் பார்த்தீங்கன்னா செம்மையாக அந்த கேமில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இதில் ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து பெரிய ஒரு அதிர்ச்சி கொடுத்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கேமில் அடுத்தடுத்து ஜெயிச்சிருக்காங்க. ஜென்ரலாக வந்து ராஜஸ்தான் வந்து பட்லர் வந்து ஃபார்மில் இருந்தப்ப இந்த மாதிரி வந்து அடுத்தடுத்து வெற்றிகளை வந்து கொடுத்தாங்க. பட் இப்போ வந்து அந்த டாப் ஆர்டர் சொதப்பினாலுமே கூட ஜெயிக்கிறாங்க. இப்போ டாப் ஆர்டரும் கை கொடுத்தாங்க அப்படின்னா இந்த முறை வந்து ராஜஸ்தான் வந்து செம்ம டஃப்பான ஒரு டீமாக இருப்பாங்க அப்படிங்கிறதுல டவுட்டே கிடையாது. பாயிண்ட்ஸ் டேபிளில் ரன் ரேட்டில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஜீரோ பாயிண்ட் எயிட் ஜீரோவில் வந்து இருக்காங்க. ஒன்ல இருந்தாங்க, ஒரு இருபது பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து கம்மி ஆயிருக்காங்க. இன்னொரு புறம் வந்து CSK வை யாரும் இப்போதைக்கு டச்சே பண்ண முடியாது. அவங்க வந்து one point nine eight run ரேட்டோட வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸில் தொடர்ந்து வந்து ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்காங்க. இப்போதைக்கு வந்து ரெண்டு கேம்ல ஆடி ரெண்டுலையுமே தோத்த டீம்னு பார்க்குறப்ப ஒன்று வந்து மும்பை, இன்னொன்று வந்து டெல்லி கேபிட்டல்ஸ். நன்றி.